காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி முப்பத்தி ஒன்பது. முறை வேறாயினும் முடிவு ஒன்றே. சுருக்கமாக யக்ஞங்கள் என்றால் ஒவ்வொரு தேவதைக்கும் மந்திரத்வாரா ஆகுதிகளை அர்ப்பணம் பண்ணுவது என்று அர்த்தம். ஒரு விதத்தில் அந்த மந்திரங்களே தேவதா ஸ்வரூபமாகவும் இருக்கின்றன. இன்னொரு விதத்தில் ஆகுதி செய்யப்படும் திரவியங்களைப் போலவே இந்த மந்திராட்சரங்களும் தேவதைகளுக்கு ஆகாரம் மாதிரி ஆகி அவற்றின் சக்தியை விருத்தி பண்ணுகின்றன. மந்திரம் என்பது இப்படி மல்டி பர்பஸ் உள்ளதாக இருக்கிறது. நாம் வரி கொடுக்கிறோம், அவையெல்லாம் ஒரே ராஜாங்கத்துக்கு போகிறவைதான். ஆனாலும் தொழில் வரி, நிலவரி, மோட்டார் வரி என்று பல வரிகளை செலுத்தும் போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் தனியாக முத்திரை கடிதாசு இருக்கிறது. அதுபோல ஒவ்வொரு கர்மாவுக்கும் மந்திரம், தேவதை, திரவியம், காலம் எல்லாம் தனித்தனியே இருக்கின்றன. இப்படி ஒவ்வொன்றுக்கும் கிரமம் வேறு வேறாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் பரம தாத்பரியம் பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ணுவதுதான். வெவ்வேறு ஆஃபீஸில் டாக்ஸ்களை கட்டினாலும் ஒரே கவர்மெண்ட்டுக்கு போகிறது என்ற அறிவு நமக்கு இருக்கிற மாதிரி பல தேவதைகளை உத்தேசித்து வெவ்வேறு யக்ஞங்கள் செய்தாலும் எல்லாம் ஒரே பரமேஸ்வரனை சேர்கிறது என்ற ஞானத்தோடு பாவத்தோடு செய்ய வேண்டும். நாம் செலுத்துகிற வரி கணக்குகளையும் இப்படி வரி செலுத்துகிற நம்மையுமே கூட ராஜாவுக்கு அல்லது குடியரசனால் ராஜாங்க தலைவருக்கு தெரியாது. பரமேஸ்வரனாகிய ராஜாவுக்கோ நம் ஒவ்வொருவர் விஷயமும் நமக்கே தெரிவதை விட நன்றாக தெரியும். யக்ஞ ரூபமான நம்முடைய கர்மா வரியை சரியாக கொடுக்கிறோமா என்ற கணக்கும் அவனுக்கு தெரியும். அவனை ஏமாற்ற முடியாது. ஒவ்வொரு யாக கர்மாவுக்கும் இவ்விதமாக மந்திரம், திரவியம், தேவதை என்று மூன்று உள்ளன. வாயில் மந்திரம், கையில் ஆகுதி பண்ண வேண்டிய திரவியம், மனசில் தேவதையின் தியானம்.